சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞானசம்பந்தர் தேவாரம் திருக்கடைக்காப்பு முதல் திருமுறை முதல் பதிகம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண்மதி சூடி, காடுடைய சுடலை பொடி பூசி, என் உள்ளம் கவர் கள்வன். ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்து ஏத்த அருட்செய்த, பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. முற்றலாமை இளநாகமொடு ஏனமுலைக் கொம்பவை பூண்டு, வற்றல் ஓடு கலனாபலி தேர்ந்து, எனதுள்ளம் கவர் கள்வன். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த, பெற்றம் ஊர்ந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேல் ஓர் நிலா வெண்மதி சூடி, ஏர் பரந்த இனவெள் வளை சோர, என் உள்ளம் கவர் கள்வன். ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓர் ஊர் இது என்ன, பேர் பரந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. விண்மகிழ்ந்த மதில் எய்ததுமன்றி விலங்கு தலை ஓட்டில் உள்மகிழ்ந்து பலி தேறிய வந்து, எனதுள்ளம் கவர் கள்வன். மண் மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பில், மண் மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பில், பெண் மகிழ்ந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே.
ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடை ஊரும் இவன் என்ன அருமை ஆக உரை செய்ய அமர்ந்து, எனதுள்ளம் கவர் கள்வன்- கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே! மறை கலந்த ஒலி பாடலொடு ஆடலராகி மழு ஏந்தி, இறை கலந்த இனவெள் வளை சோர, என் உள்ளம் கவர் கள்வன்- கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த, பிறை கலந்த பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே! சடைமுயங்கு புனலன் அனலன் எரி வீசிச் சதிர்வெய்த, உடைமுயங்கும் அறவோடு உழி தந்து, எனதுள்ளம் கவர் கள்வன்- கடல் முயங்கு கழிசூழ் குளிர்கானல் அம்பொன் அம் சிறகன்னம், பெடை முயங்கு பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே! வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த, உயர் இலங்கை அரையன் வலி சேற்று, எனதுள்ளம் கவர் கள்வன்- துயர் இலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம், பெயர் இலங்கு பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே! தாழ் நுதல் செய்து இறை காணியமாலொடு தன் தாமரையானும், நீ நுதல் செய்து ஒழிய நிமிர்ந்தான் எனது உள்ளம் கவர் கள்வன்- வாழ்நுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவர் ஏத்த, பேணுதல் செய் பிரமாபுரமேவிய பெம்மான் இவன் அன்றே! புத்தரோடு பொறியில் சமனும் புறம் கூற நெறி நில்லா, ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்து, எனதுள்ளம் கவர் கள்வன்- மத்த யானை மருக உரி போர்த்தது ஓர் மாயம் இது என்ன பித்தர் போலும் பிரமாபுரமேவிய பெம்மான்-இவன் அன்றே! அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய, பெருநெறிய பிரமாபுரமேவிய பெம்மான்-இவன் தன்னை, ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞானசம்பந்தன் உரை செய்த, திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம்.